அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, மருத்துவ விடுப்பு ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை பணி முடித்த அரசு அலுவலர்கள் எத்தனை நாட்கள் பயன்படுத்தலாம்? ஆப்ஷன் ஏ நூற்றி எண்பது நாட்கள், ஆப்ஷன் பி தொண்ணூறு நாட்கள், ஆப்ஷன் சி நூற்றி இருபது நாட்கள், ஆப்ஷன் டி நூற்றி ஐம்பது நாட்கள். கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆன்சர் ஏ நூற்றி எண்பது நாட்கள். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, மாநில காவல் படையானது காவல்துறை இயக்குநரின் பொது ஆளுகையின் கீழ் உள்ளது என்று கூறும் காவல் நிலைய ஆணை எண். ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ ஐந்து, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ மூன்று, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ ஒன்று, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ நான்கு. சரியான ஆன்சர் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஆன்சர் சி பிஎஸ்ஓ ஒன்று. கொஸ்டின் நம்பர் மூணு, விரல் பதிவுகளை எடுக்கும் முறை மற்றும் கருவிகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ எண்ணூற்றி ஒன்று கிளாஸ் த்ரீ கிளாஸ் ஒன்று, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ எண்ணூற்றி ஒன்று class four class J, option C P S O எண்ணூற்றி ஒன்று class four class A, option D P S O எண்ணூற்றி ஒன்று கிளாஸ் த்ரீ கிளாஸ் சி. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி பிஎஸ்ஓ எண்ணூற்றி ஒன்று கிளாஸ் ஃபோர் கிளாஸ் ஏ. இதில் மூணு கொஸ்டின் பார்த்துருப்போம். மூணு கொஸ்டின் சரியானதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்காங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. TN'ACADEMY சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.